மாப்பிள்ளை சம்பா அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு கிணத்துல போட்டு ஊற வச்சுக்கலாம். இது வந்து 8 மணி நேரம் ஊறணும். நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்த அதே டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி வந்து ஊற வைக்கணும். அது வந்து 8 மணி நேரம் ஊறணுங்கிற அவசியம் இல்லை நம்மளுக்கு. அதனால் மாப்பிள்ளை சம்பா அரிசி ஊற வச்சு ஒரு 4-5 மணி நேரம் கழித்து கூட நீங்கள் பச்சரிசி வந்து ஊற வச்சு வச்சுக்கலாம். அது வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பச்சரிசி எப்போ ஊற வைக்கிறீங்களோ அந்த டயத்தும் பார்த்துட்டு உளுந்து வந்து ஊற வச்சுக்கோங்க. உளுந்து வந்து அரை டம்ளர் அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம ஒரு டம்ளர் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கோம், பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம் அப்படின்னா உளுந்து வந்து அரை டம்ளர் வேணும். 4க்கு 1 அப்படிங்கிற கணக்கு. அரை டம்ளர் உளுந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து இது எல்லாம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமாக இதெல்லாம் ஒட்டா சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதுக்கப்புறமாக பச்சரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாம் ஒட்டா வந்து நான் அப்படியே வந்து கழுவி சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு இதிலேயே வந்து நான் அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் வந்து இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்திக்கலாங்க. இப்போ இது வந்து நம்ம இட்லி வைக்கிற மாதிரியே தான் ஒரு 8 மணி நேரம் வந்து இந்த மாவை வந்து புளிக்கணும். அதுக்கப்புறமாக தான் இதில் வந்து நம்ம இட்லி, தோசை எல்லாமே ஊற்ற முடியும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் பச்சரிசி சேர்த்த விருப்பம் இல்லை அப்படின்னா இட்லி அரிசி கூட நீங்கள் பச்சரிசிக்கு பதிலாக இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி கூட சேர்த்து ஊற வச்சு செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து நைட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்த நாள் காலையில் வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா மாவு வந்து புளிச்சிருந்தது. இது வந்து நம்ம இட்லி தட்டில் இட்லி எல்லாம் ஊற்றுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் நான் வந்து இந்த மாதிரி குக்கர் தட்டில் தான் ஊற்றிருக்கேன். இது வந்து ஆவியில் வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருந்தது பார்க்குறதுக்கேவும் இட்லி. நம்ம வந்து கிரைண்டரில் அரைக்கிறோம் அப்படின்னாலே ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும். ஆனால் மிக்சிலேயே வந்து இந்த மாதிரி நல்லா வந்திருக்கு. நீங்கள் அரிசி வந்து நிறைய அரைக்கிறீங்க அப்படின்னா கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக அரைச்சிருந்தேன் அப்படிங்கிறதுனால நான் மிக்சி ஜாரில் தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கருவேப்பிலை சட்னி வந்து செஞ்சுருக்கேன். கருவேப்பிலை தொக்கு அப்படின்னு கூட சொல்லலாம் இதைய. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது கருவேப்பிலை தொக்கு. காரசாரமாகவும் இந்த மாப்பிள்ளை சம்பா இட்லிக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. இதுலேயே வந்து நான் தோசை ஊற்றி பார்த்தேன். தோசையும் வந்து சூப்பராக இருந்தது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சாதாரணமாக நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கிறத விட இந்த மாதிரி சேர்த்து அரைக்கிறப்ப ஹெல்த்து, அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. எக்ஸலண்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.